மிதுன ராசி என்பர்கள் பொதுவாகவே அனைவரிடமும் ரொம்ப அமைதியாக பழகக்கூடியவர்கள். எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்காது. இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க, ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னா இருக்கிற இடமே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. அதே சமயத்துல அந்த ஒரு குடும்பத்திலேயே ரொம்ப டேலண்டா இருக்கக்கூடியவர்களும் நம்ம மிதுன ராசி என்பர்கள் தான். அந்த அளவுக்கு அந்த மிதுன ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு திறமைகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். ஒரு கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை, இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்றத அப்படியே கேட்டு அதை அப்படியே திரும்ப சொல்லக்கூடிய அன்பர்களும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். அந்த மாதிரி கிரகிக்கக்கூடிய தன்மைன்றது அதிகப்படியாக இருக்கும். எப்பவோ நடந்த சம்பவங்கள்லாம் அப்படியே நினைவுக்கு வச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட கேட்டா கரெக்டா சொல்லிடுவாங்க. அதே மாதிரி போன் நம்பர்லாம் யாராலையுமே மனப்பாடம் பண்ண முடியாது. இப்ப எல்லார்கிட்டயும் அந்த மொபைல் வசதி எல்லாம் வந்ததுனால இந்த போன் நம்பர்ஸ் அப்படின்றது மனப்பாடம் பண்றதுக்கு ஒரு தேவையா இல்லை. ஆனாலும் இந்த மிதுன ராசி என்பர்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல இருக்கிறவங்களோட முக்கியமான நம்பர்ஸ் எல்லாம் அப்படியே மெமரியில வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த திறமைன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே இந்த Gajalakshmi Yogam ஏற்படுது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஜென்ம குருவாகப்பட்டவர் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே டெவலப்மெண்ட்டுக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டெவலப்மெண்ட்டுக்கு தான். குருவாகப்பட்டவர் ஒரு சுபகிரகம். அவர் கொடுக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நமக்கு வேக்சினேஷன் மாதிரி. எப்படி நம்ம ஒரு குழந்தைக்கு வேக்சினேஷன் போடும்போது ஒரு சிறிய காய்ச்சலோ இல்லை ஏதோ ஒரு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரிதான் இந்த ஜென்ம குரு நம்ம கொடுக்கின்ற பிரச்சனைகள் ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியை தேடிதான் இருக்குமே ஒழிய அவர் உங்களை அலக்களிக்கவே மாட்டார். அதனால என்ன ஒரு மாற்றங்கள் வந்தாலும் அதை மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு அந்த மாற்றங்கள்ல இருந்து நல்ல வளர்ச்சியை காண பழகி கொள்ளுங்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இப்ப சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார். அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கும்போது அந்த Gajalakshmi Yogam ஏற்பட்டு இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை, நிரந்தர வளர்ச்சி, இதுதான் அங்க முக்கியம் நம்ம கவனிக்க வேண்டியது. பொருளாதாரத்திலேயே நம்மளுக்கு தற்காலிக வளர்ச்சி இருக்கு, அடுத்து நிரந்தர வளர்ச்சின்றது இருக்கு. நிரந்தர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காரக நேரமாக தான் இந்த Gajalakshmi Yogam இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இழந்த இழப்புகள் அதிகம். சொத்துக்களை இழந்திருப்பீங்க, அதிகப்படியாக நகைகளை இழந்திருப்பீங்க. உங்களுடைய அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த நகைகள் போட்டு அவங்க சீரா செஞ்ச நகைகள் அது எல்லாத்தையுமே உங்களுடைய கணவரனுடைய பிசினஸ்க்காக கொடுத்து அந்த பிசினஸும் பாத்தீங்கன்னா பெருமளவு ஏற்றம் இல்லாமல் எல்லா நகைகளும் ஏலத்திற்கு போயிருக்கும். ஒரு நகை வாங்கணும்னா இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் முழுவதும் சம்பாதிச்ச ஒரு சம்பாத்தியத்துலதான் நம்ம அந்த நகைகளை வாங்க முடிய வேண்டிய அளவா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மிதுன ராசி என்பர்களின் நகைகள் பாத்தீங்கன்னா பிராக்ஷன் ஆஃப் நேரத்துல, அதாவது ஒரு கண்ணிமைக்கும் பொழுதுல அது வெளியில போயிடுச்சு. அதை நினைச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரவு முழுவதும் தூக்கம் வராது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை இழந்த அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பர்கள் நிறைய இழப்புகளை இழந்திருப்பாங்க. இதையும் தவிர மிக கொடுமையான விஷயம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு நடந்தது என்ன அப்படின்னா, தங்களுடைய உறவுகளே அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. இவர்களுக்கு நான் முதல்லயே சொன்னேன், இவர்கள் இருக்கிற இடமே தெரியாது, அந்த வீட்டுல இவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது அந்த அளவுக்கு ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. இந்த மாதிரியாக அமைதியா இருக்கக்கூடிய நபர்களை அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. உங்க கண்ணு முன்னாடியே எல்லா தவறான விஷயங்களும் நடக்கும். அதை பார்க்கும்போது உங்க மன வேதனைன்றது அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நான் அதை சொல்லும் போது உங்களுக்கு பாதி இந்த நேரமின்மை காரணமாக நம்ம அப்படியே சில விஷயங்களை கம்ப்ரஸ் பண்ணி சொல்லும் போது நம்மளால நிறைய விஷயங்களை சொல்ல முடியாது. அதனால இந்த மிதுனராசி அன்பர்களின் வேதனையாகப்பட்டது அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த அன்பர்களினுடைய கண்ணுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு சோகம் எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை தேடி போகாதா, உங்களுடைய வாழ்க்கை இப்படியே இருளிலே மூழ்கிடுமா அப்படின்ற ஒரு அதிகப்படியான ஏக்கங்கள்லாம் இருக்கும். கவலைப்படாதீங்க மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு அந்த தெய்வம் கூட இருக்கு. யார் இருக்கிறாங்களோ இல்லையோ அந்த தெய்வம் கூட இருக்கு. நீங்க நம்பின கடவுள் உங்களை கைவிடவே மாட்டார். ஒரு நம்பிக்கையோடு சில பிரார்த்தனைகளை வச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறீங்க. அதனுடைய பிரதிபலனாக தான் இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த திருமண உறவுல இருந்த கசப்புகள் முழுமையாக நீங்க போகுது. இந்த இடத்துல இருந்தே நீங்க வளர்ச்சிக்கான ஒரு பாதையை நீங்க கண்டிப்பாக காண முடியும். இந்த மிதுனராசி என்பர்கள் உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதியே உங்களுடைய ராசியோடு சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கும் போது உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை அந்த குடும்ப உறவுல ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். வேலை வாய்ப்புல இருந்த பலவிதமான குழப்பங்கள், எல்லாருக்கும் பிரச்சனை தான் இருக்கும். நம்ம மிதுன ராசி என்பர்களுக்கு அப்படியே டிஃப்ரெண்ட் குழப்பங்கள் தான் நிறைய இருக்கும். ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வேலையை விட்டும் எடுக்க மாட்டாங்க, வேலையை விட்டு போகணும்னு சொல்ல மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒன்னா போன்னு சொல்லணும், இல்லாட்டி எடுத்துடணும், நான் போய் எங்கனாலும் வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்களும் தயாரா இருப்பீங்க. ஆனா நம்ம மிதுன ராசி என்பர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயோ அந்த மாதிரி எல்லாம் செய்யாம உங்களை போட்டு பாடாப்படுத்துவாங்க. அதுலயும் அந்த மேலதிகாரிகளும் சரி, அடுத்து உங்க கூட வேலை பார்க்கறவங்களும் சரி, உங்களை வந்து ஒரு பெரிய அளவுக்கு அவமரியாதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அவமரியாதையெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களால மட்டும்தான் தாங்கிக்க முடியும், யாராலையும் தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு சில இடத்துல ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி குனிய குனிய கொட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி இந்த மிதுன ராசி என்பவர்கள் அதிகப்படியான அட்ஜஸ்ட்மெண்ட் இது இப்படி பண்ணாதீங்க. இப்படி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அங்கீகாரம், அந்த மதிப்புன்றது வெளியிடத்துல குறைக்கப்படும். ஏன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திறமைகள் இருக்கிற இடத்துல நிறைய ஒரு தைரியம் கிடையாது. அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அப்படி இருக்குதுன்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, எனக்கு நிறைய திறமை இருக்கு மேடம், நீங்க சொல்ற மாதிரி எனக்கு தைரியம் இல்லை, இதனால நான் என்னுடைய வேலை இடத்துல ரொம்ப பாதிக்கப்படுறேன் அப்படின்ற மாதிரியா இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு பண்ணலாம். இந்த மாதிரியாக அந்த தைரியம் இல்லாத ஒரு காரணத்தை ஒரு மற்ற நபர்கள் அதை ஒரு பலமாக இது பண்ணிப்பாங்க. உங்களுடைய பலவீனத்தையே அவங்க பலமா ஆக்கும் போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை கருதி அந்த இடத்துல இருக்க வேணுமே. ஏன்னா உங்களுக்கு தான் இஎம்ஐ எடுத்து வச்சிருக்கிறீங்க, கடன்ல புரண்டு எந்திரிச்சவங்க நாம மிதுன ராசி என்பவர்கள் தான். கடன் வாங்குறதுக்கு அஞ்ச மாட்டாங்க. அந்த கடன் வாங்குறதுக்கு அஞ்சாதனால ஒவ்வொரு மாதம் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ள எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவை. அந்த எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை நீங்க புரட்டுறதுக்குள்ள மிகப்பெரிய அளவுக்கு இங்க இருந்து அங்க ரொட்டேஷன், அங்க இருந்து இங்க ரொட்டேஷன், உங்களுடைய வருமானத்துக்கு மீறி நீங்க கடன் வாங்கி வச்சிருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் வட்டி கட்டுறதே பெரிய ஒரு விஷயமாக இருக்கும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதனால இந்த ஒரு சூழ்நிலைகள்லாம் நீங்க மனதுல வச்சுட்டு அந்த வேலையும் விட முடியாம வேலையிலயும் இருக்க முடியாம நிறைய ஒரு நெருக்கடிக்கு ஆளாவீங்க. இதை தான் நான் முதல்ல சொன்னேன், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும்னா இவங்களுக்கு குழப்பம்தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்தின்றது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால அந்த பொருளாதாரத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, வருமானத்தை பத்தியும் கவலைப்படாதீங்க. வேலையில இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா தைரியமா இடமாற்றம் செய்யுங்க. ஒரு நல்ல அமைப்புகள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வரும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு தொழில் அமைக்கணும்னு ஆசை இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை செய்யலாமா வேண்டாமான்னு நீங்க பிரசன்ன முறையில கூட பாத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான அந்த தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும் நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.